அதாவதுங்க, மோசே உங்க எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு கிறிஸ்தவம் அப்படின்னாவே பாஸ்டர்மார்கள் எல்லாரும் பேசுறது ஃபர்ஸ்ட் டாபிக் மோசே. மோசேவை பேசாதவங்களே இருக்க மாட்டாங்க. மோசே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கொலை பண்ணிட்டு முள்செடியில பதுங்கி கிடக்காரு. ஆண்டவர் வந்து கூப்பிடுறாப்புல, கூப்பிட்டு நீ போய் என்ன பண்ணு, கானானுக்கு எகிப்துல அடிமையா கிடக்கிற இஸ்ரவேல் ஜனங்களை கூட்டு போ, நான் வந்து என்ன பண்ண போறேன், யாக்கோபோட 12 பிள்ளைகள் கோத்திரம், அதுல ஒரு கோத்திரம் யூத கோத்திரம், அந்த யூத கோத்திரத்துலதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவாகிய நான் பிறக்க போறேன். அந்த யூத கோத்திரம் இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள கிடக்கு. அப்போ நான் பிறக்க போற கோத்திரம் சுதந்திரமா இருக்கணும், அடிமைத்தனத்துல இருக்கக்கூடாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன பண்றாப்ல, அவங்கள கானான்ற ஒரு தேசத்துக்கு, பாலும் தேனும் ஓடுற தேசத்துக்கு கூட்டு போன்னு சொல்றாப்ல. மோசே வரமாட்டேங்காரு. இந்த வயசாகி போச்சியா, இந்த காலத்துல என்ன ஏயா கூப்பிட்டுட்டு கிடக்கிறீரு, உடுமையா, 80 வயசு ஆகி போச்சு எனக்கு, நான் உன்னை தெரிஞ்சுக்கிட்டேன், நீ வா வான்ட்டு என்ன பண்றாப்ல. சரி, இங்கேயே பதுங்கி கிடந்தா ராஜா என்ன பண்ணுவான், தலையை வெட்டி போடுவான். ரெண்டு கொலை பண்ணிட்டோம். அந்தால என்னது வனாந்தரத்துல தியாரிக்காட்டுல கூட மண்ணோட மண்ணா போய் சேருவையான்ட்டு மோசே கிளம்புறாரு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன மாதிரியே டெய்லி மண்ணா வருது. மண்ணான்னா என்னது, ஒரு பிரெட்டுன்னு வச்சிங்களேன், ஒரு சப்பாத்தி, அந்த மாதிரி டெய்லி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வனாந்தரத்துல பல்லாயிரக்கணக்கான பேருக்கு கிடைக்குது. அப்புறம் பார்வோன் அந்த யாரு, அந்த எதிரி நாடு அடிமைத்தனத்துல அடடா விட்டுப்புட்டுமே, ஆரோன் வந்து கூப்பிட்டான்னு சொல்லி அமுச்சு விட்டுமே ஐயா, இந்த அடிமை வேலை செய்யறதுக்கு இப்ப ஆள் இல்லையே அப்படின்னு ராஜா என்ன ஆகுறாரு, தெரியாம அமுச்சு விட்டுமே, ஆரோன் வந்து சொன்னா மோசேவோட வாயா இருந்து பேசலான்ட்டு அமுச்சிட்டுமே, அவங்கள திரும்ப கூட்டு வா அப்படின்னுட்டு படைகளை அனுப்புறாரு. அப்ப போகும்போது மோசே அந்த சைடு கடலு, இந்த சைடு கடல் இங்க இருக்கு, கடற்கரை ஓரத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்காங்க, பல்லாயிரக்கணக்கான பேரு. மோசே கேங்குக்கு தலைவரா இருக்காரு. அவருக்கு பின்னாடி மிலிட்ரி என்ன ஆகுது, ராஜா அனுப்புன எல்லாம் துப்பாக்கி கடப்பாறை வெட்டுருவாவை தூக்கிக்கிட்டு இந்த இஸ்ரவேல் ஜனங்களை போட்டு தள்ளணும்னு வந்துகிட்டு இருக்காங்க. மோசே என்ன பண்ணாரு, செங்கடலை பிளந்து வானாந்தரத்திலே தன்னோட கோலை என்ன பண்ணாப்புல, அந்த செங்கடலை நோக்கி வச்சாப்புல. செங்கடல் ரெண்டா பொளந்துச்சு. இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் அந்த சைடு ஓடி போய் தப்பிச்சுக்கிட்டாங்க. அப்புறம் இந்த ராஜா அனுப்புன படை வீரர்கள்லாம், இது சண்டே கிளாஸ்ல இருந்து அம்பிட்டு பேரும் கேட்ட கதை இல்ல. அதே மாதிரி அந்த கோல், மோசேக்கு கொடுக்கப்பட்ட கோல் தி பவர்ஃபுல்லானது. பல அதிசய அற்புதங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாங்கன்னா அந்த மோசேவோட கோலை வச்சு செய்ய வச்சாங்க.
ஆனா மோசே பண்ண தப்பு என்ன? ஏன் அவரு கானானுக்குள்ள போல? அத்தனாயிரம் பேரை வழி நடத்திட்டு போன மோசே கானானுக்குள்ள போல. கானானுக்குள்ள போனது யாரு? காலேப்பும் ஜோஷுவா. மோசேவால ஏன் போக முடியல? அந்த கோலால தான் அவரு போல. இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் என்ன பண்றாங்க? ஐயா நாங்க அங்க அடிமையா கிடக்கும் போது கூட எங்களுக்கு டெய்லி என்னாச்சு, நல்ல சாப்பாடு கிடைச்சிச்சு, இங்கேயும் கிடைக்கி, தண்ணி எல்லாம் வேலை வேலைக்கு கிடைச்சிச்சு, ஒரே மாதிரி சாப்பாடை போட்டு இந்த வனாந்தரத்துல கொல்றீங்கள ஐயா, தண்ணி இல்லையா? ஏற்கனவே அந்த கோல் மூலமா தான் தண்ணி அற்புதம் நடந்துச்சு. இங்க கொஞ்ச நேரம் நம்ம இப்ப நம்ம தாகத்துல இருக்கோம், ஏல தண்ணி குடு தண்ணி குடு, தண்ணி இல்லைன்னா டென்ஷன் ஆகும்ல. அந்த மாதிரி அந்த மக்கள் எல்லாரும் இவரை கடந்து என்ன பண்ணாங்க, மோசே தாத்தாவை டென்ஷன் பண்ணதுல ஆண்டவர்கிட்ட போய் கேக்குறாப்ல. கர்த்தரின் வார்த்தை மோசேவுக்கு உண்டாகி, அந்த கண்மலையை பார்த்து, அந்த மலையை பார்த்து நீ என்ன பண்ணு, பேசு. மோசேவாகிய நீ என்ன பண்ணு, கண்மலையை பார்த்து தண்ணி வர கடவுது அப்படின்னு சொல்லு. ஊற்று என்ன ஆகும், அந்த மலையில இருந்து வரும். இஸ்ரவேல் ஜனங்கள் அம்புட்டு பேரும் குடிங்களா, நீயும் குடி, ஆடு மாடு கழுத குதிரை, நீங்க பத்திட்டு வந்த எல்லா மிருக ஜீவன்களும் என்ன பண்ணுங்க. ஆனா மோசே என்ன பண்ணாரு, கண்மலையை பார்த்து வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னதை செஞ்சாரா? இல்ல. தாங்கிட்ட தான் கோல் இருக்க, ஏற்கனவே இந்த கோலை வச்சு அவ்வளவு பெரிய கடலையே பொளந்திருக்கோம். என்ன பண்ணாரு, அந்த கோலை தூக்கி அடிச்சு விட்டாரு. அந்த கோலை தூக்கி என்ன பண்ணிட்டாரு மோசே, மலையை அடிச்சு விட்டாரு. ஆண்டவர் சொன்னது நீ பேசு மலையை பார்த்து. ஆனா இவரு கோலை தூக்கி என்ன பண்ணிட்டாரு, அடிச்சு விட்டாரு. கோல்னா என்னது, கம்பு, இந்த கவனி கொம்பு, நம்ம கிராமங்கள்ல எல்லாம் ஆடு மேய்க்க போறவங்க எல்லாம் கொண்டு போவாங்களா, அந்த மாதிரி ஒரு கம்பு. அப்போ அதனாலதான் மோசே என்ன பண்ணல, உனக்கு நான் எதுக்காக அந்த கோலை கொடுத்தேன், நான் சொன்னதை மட்டும் நீ செய்யணும், அந்த கோலை வச்சு என்ன பண்ணக்கூடாது. அதனாலதான் இன்னைக்கு பிஷப்மார்கள் ஒண்ணும் இல்ல, சிஎஸ்ஐ, இசிஐ, லுத்ரன், அட்வன் சபை, இன்னும் பல ஸ்தாபனங்கள், பல சர்ச் இருக்கும். 1000 சபைக்கு ஒரு Bishop இருப்பாரு. அந்த Bishop கையில ஏன் அந்த கோல் கொடுக்குறாங்க? மோசேவை நினைவு கூறுறதுக்கு. பிஷப்னாவே அந்த கோலோட தான் வருவாரு. அவர் சின்ன வயசுக்காரரா தான் இருப்பாரு, 40 வயசுக்காரரா இருப்பாரு. அவர் என்ன தடிக்க உள்ள போறாரு, கையில அந்த குச்சை வச்சுக்கிட்டு தான் என்ன பண்ணுவாரு. அது வந்து மோசேவை அந்த கோலை நினைவுபடுத்தணும். ஆட்டு மந்தை கூட்டங்களை நீ என்ன பண்ணணும், எது எதுக்கு நீ அந்த பவரை, உன்னோட பவரை பயன்படுத்தணுமோ அதுக்கு தான் பயன்படுத்தணும். அந்த கோல் கையில இருக்குன்னு சொல்லி ஒரு Bishop போயிட்டு என்ன பண்ணக்கூடாது, ஓடிக்கிட்டு இருக்க ஃபேன்ல வந்து நான் நிப்பாட்டுறேன், அதுக்கு அந்த கோல் உனக்கு கொடுக்கப்படல. அந்த கோல்ல வேணா கயிறை கட்டி என்ன பண்ணு, ஃபேனு நிப்பாட்டிட்டு சர்ச்சில் இருக்கிற ஃபேனுக்கு ஒற்றை அடி, அதுல இருக்கிற அழுக்க எடு, தப்பு இல்ல. அதுக்கு கொடுக்கப்பட்ட கோல்.